டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு குருகுலம் என்று சொல்ல முடியாது, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பாதிரியார்கள் கல்வி கற்கின்ற ஒரு நிறுவனம். ஒரு கிறிஸ்தவ மதத்திலே ஒருவர் பாதிரியாராக வருவதாக இருந்தால் அவர் மிக நீண்ட காலம் கல்வி கற்க வேண்டும், சிறப்பான பயிற்சிகளை பெற வேண்டும். அவ்வாறான ஏற்பாடுகள் எல்லாம் அந்த மதத்திலே இருக்கின்றன. அது நேயர்களுக்கும் தெரியும். அவ்வாறான இந்த கிறிஸ்தவ பாதிரியார்களை உருவாக்குகின்ற பயிற்சி நடைபெறுகின்ற ஒரு இடம். அந்த இடத்திலே ஒரு தொகுதி மனிதர்கள் இந்த குருத்துவ பயிற்சிக்காக வந்திருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற அந்த தலைமை குருவானவர் மிக சிறப்பாக இவர்களுக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குருத்துவ பயிற்சிக்காக வந்தவர்களில் ஒருவர் கொஞ்சம் இடக்கு முடக்கான கேள்விகளை கேட்கின்ற ஒரு குறுக்குத்தனமாக சிந்திக்கின்ற தன்மையை உடையவர். அவர் அந்த பயிற்சிக்கு வந்த நாளிலிருந்து என்றாவது ஒரு நாள் இந்த தலைமை குருவினால், குருத்துவ பயிற்சி அளிக்கின்ற குருவினால் பதில் அளிக்க முடியாத ஒரு கேள்வியை தான் கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் காத்திருக்கின்றார். அந்த தகுந்த சந்தர்ப்பத்துக்காக அவர் காத்திருக்கின்றார். ஒரு நாள் அவர் காத்திருந்த அந்த சந்தர்ப்பமும் வருகின்றது. உலகில் உள்ள எல்லா விடயங்களையும் இறைவன் தான் படைத்தான் என்கின்ற விடயத்தை அந்த தலைமை குரு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். கற்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மனிதன், அந்த தலைமை குருவை ஒரு கேள்வி கேட்டு மடக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருந்த அந்த மனிதன் உடனே தலைமை குருவிடம் கேட்கின்றான், அப்படியானால் சாத்தானையும் கடவுள்தான் படைத்தானா? உலகில் உள்ள எல்லாவற்றையும் கடவுள்தான் படைத்தான் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அப்படியானால் சாத்தானையும் கடவுள்தான் படைத்தானா என்று சொல்லி கேட்கின்றான். இந்த கேட்டவனின் நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த குருவானவர் திகைத்து போய்விடுவார், அல்லது சாத்தானையும் கடவுள்தான் படைத்தான் என்று சொல்லி பதில் சொல்லுவார். அதிலிருந்து தான் இன்னொரு கேள்வியை கேட்கலாம் என்ற எண்ணத்துடன் தான் இந்த கேள்வியை இவர் கேட்டிருந்தார். ஆனால் அந்த தலைமை குரு சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். அமைதியாக இருந்த பின்னர் அவர் வேறு சில விடயங்களை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. தான் கேட்ட கேள்விக்கு தலைமை குருவால் பதில் சொல்ல முடியவில்லை, அவரை தான் மடக்கி விட்டேன் என்று சந்தோஷமாக இருக்கு. தலைமை குரு தான் கற்பிக்க வேண்டிய எல்லா விடயங்களையும் கற்பித்து முடிந்த பின்னர் இப்பொழுது இவனை பார்க்கின்றார். நீ அப்பொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்டாய், அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக நான் உன்னிடம் இரண்டு கேள்விகள் கேட்க வேண்டும், அதற்கு நீ பதில் சொல் என்று சொல்கிறார். உடனே அவனும் சரி கேளுங்கள் என்று சொல்கின்றான். குளிர் என்பதை நீ எப்போதாவது உணர்ந்திருக்கின்றாயா என்று இந்த தலைமை குரு கேட்கிறார். அவன் ஆமாம், குளிரை நான் உணர்ந்திருக்கின்றேன்.
எங்கே குளிரை உன்னால் காட்ட முடியுமா என்று கேட்கின்றார். இல்லை, குளிரால் இல்லை, குளிரை என்னால் காட்ட முடியாது, ஆனால் குளிரை நான் உணர்ந்திருக்கின்றேன் என்று இவர் சொல்கிறார். அடுத்தாக தலைமை குரு இன்னும் ஒரு கேள்வியை கேட்கின்றார். அந்த கேள்வி என்னவென்று சொன்னால், இருளை நீ எப்போதாவது பார்த்திருக்கின்றாயா என்று கேட்கின்றார். அவனும் உடனே ஆமாம், நான் இருளை பார்த்திருக்கின்றேன். அந்த இருள் எவ்வாறு உருவாகின்றது என்று கேட்கின்றார். இரவு நேரங்களிலே இருள் உருவாகின்றது என்று சொல்லி இவன் பதில் சொல்கின்றான். தலைமை குரு சிரித்து கொண்டே சொல்கின்றார், இல்லை, நீ சொன்ன இரண்டு பதில்களுமே தவறானது. குளிர் என்பது எப்போது உணரப்படுகிறது என்று சொன்னால், வெப்பநிலை மிக குறைவடையும் போது, வெப்பநிலை மிக குறைவடையும் போது அல்லது வெப்பநிலை 0 பாகை சி என்கின்ற நிலையை அடையும் பொழுது குளிர் என்பது உணரப்படுகின்றது. இருள் என்பது எவ்வாறு எப்போது உணரப்படுகிறது என்று சொன்னால், வெளிச்சம் குறைகின்ற போது அல்லது ஒளி குறைகின்ற போது இருள் என்பது உணரப்படுகின்றது. உண்மையில் குளிர் என்று ஒன்று இல்லை, இருள் என்று ஒன்று இல்லை. வெப்பநிலை குறையும் பொழுது குளிர் ஏற்படுகின்றது, வெளிச்சம் குறையும் போது இருள் ஏற்படுகின்றது. அதே போன்றுதான் கடவுள் எல்லா விடயங்களையும் படைத்தார் என்று சொன்னால், கடவுள் இல்லை என்று நினைப்பவர்கள் கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த சாத்தான் என்பது. எவ்வாறு இருள் என்பது இல்லையோ, குளிர் என்பது இல்லையோ, அதே போன்றுதான் சாத்தான் என்பதும் இல்லை. கடவுள் இல்லாத நிலை தான் சாத்தான். மனிதர்களை வழிப்படுத்துவதற்காகத்தான் இந்த விடயம் உருவாக்கப்பட்டது என்று அந்த குருவானவர் சொன்ன பொழுது, உண்மையிலேயே இந்த கேள்வியை கேட்டவருக்கு அந்த குரு சொன்ன விடயம் புரிந்து போகின்றது. அவர் அமைதியாக தன்னுடைய குருத்துவ பயிற்சிகளை தொடர்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.